ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரிலீஸ் ஆன நேரத்தில் டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான முக்கியமான எம்ஜிஆர் திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதல் டிக்கெட் கிடைக்காம HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, 1956ஆம் வருஷம் எம்ஜிஆரோட புரட்சிகரமான நடிப்பில் வெளிவந்த மதுரை வீரன். தமிழ் சினிமாவில் முதல் முதல் HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட முதல் திரைப்படமே மதுரை வீரன் தான். அதே போல் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அதிக தேட்டரில் 100 நாட்கள் ஓடிய ஒரே திரைப்படமும் மதுரை வீரன் தான். அடுத்து HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, 1958ஆம் வருஷம் எம்ஜிஆர் இயக்கத்தில் எம்ஜிஆர் தயாரித்து வெளிவந்த நாடோடி மன்னன். அதாவது ரிசர்வேஷன்லேயே HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட முதல் திரைப்படமே எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நாடோடி மன்னன். இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிலீஸில் சென்னை பாரத் தேட்டரில் எடுக்கப்பட்டது. அடுத்து டிக்கெட் கிடைக்காம HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஃபேவரட்டான எங்கள் வீட்டு பிள்ளை. 1965ஆம் வருஷம் வெளியான எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 நாட்களுக்கு HOUSEFULL போர்டு பல ஊரில் பல தேட்டரில் மாட்டி தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பல தேட்டரில் வெள்ளி விழா கண்ட முதல் திரைப்படமும் எங்கள் வீட்டு பிள்ளை தான். குறிப்பாக சொல்லணும்னா சென்னையில் கேசினோ, பிராட்வே, மேகலா 3 தேட்டர்லேயும் வெள்ளி விழா கண்ட முதல் வண்ண திரைப்படமே எங்கள் வீட்டு பிள்ளை தான். அதே வருஷத்தில் டிக்கெட் கிடைக்காம HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்பில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன். பிஆர் பந்துலு கடன் சுமையில் இருக்கும்போது எம்ஜிஆர் நடித்து தந்த வெற்றி திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன் செகண்ட் ரிலீஸில் 100வது நாளுக்கு ஆல்பர்ட் தேட்டரில் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. செகண்ட் ரிலீஸ்லேயும் 175 நாள் ஓடி HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். அடுத்து HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏவிஎம் நிறுவனத்தில் எம்ஜிஆர் நடித்த ஒரே திரைப்படமான அன்பேவா.
ஏவிஎம் நிறுவனத்தில் எம்ஜிஆர் நடித்த பொழுதுபோக்கு கலந்த காதல் சித்திரம் தான் அன்பேவா. அதாவது எம்ஜிஆர் தன்னுடைய ஃபார்முலாவில் இருந்து விலகி நடித்து டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான எம்ஜிஆர் திரைப்படம் தான் அன்பேவா.
நம்ம ஊர் டூரிங் கோட்டாயில எம்ஜிஆர் படம் போட்டுக்கிறாங்க, அன்பே வா.
அடுத்து டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் குண்டடிப்பட்ட பிறகு ரிலீஸ் ஆன காவல்காரன். அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடித்த எல்லா திரைப்படங்களும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. குறிப்பாக காவல்காரன் திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா 205 ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பெண்களுக்குன்னு தனி காட்சி ஒதுக்கி சரித்திரம் படைத்த திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த காவல்காரன். அடுத்து டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆரோட மாறுபட்ட டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த குடியிருந்த கோயில். ரிலீஸ் ஆன சமயத்தில் மட்டும் கிடையாது, எப்போ செகண்ட் ரிலீஸ் பண்ணாலும் டிக்கெட் கிடைக்காம HOUSEFULL ஆகிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான குடியிருந்த கோயில். அடுத்து டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டி தொட்டி எங்கும் பட்டியை கலெக்ட் பண்ண எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ரிக்ஷாக்காரன். ரிலீஸ் ஆகும்போது மட்டும் இல்லாமல் செகண்ட் ரிலீஸ்லேயும், அதாவது எவ்வளவு மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் HOUSEFULL ஆகிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் ஒரு முக்கியமான திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ரிக்ஷாக்காரன். அடுத்து டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான எம்ஜிஆர் திரைப்படங்கள்லேயே ரொம்பவே முக்கியமான திரைப்படமான எம்ஜிஆரோட மாறுபட்ட நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண். இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் பார்த்தீங்கன்னா 109 டிகிரி கொளுத்தும் வெயிலில் கிட்டத்தட்ட 400 ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. அப்போ மட்டும் இல்லை, எப்போவும் எந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணாலும் கூட்டத்தை வரவழைக்கிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எம்ஜிஆரோட மாறுபட்ட நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண். அடுத்து டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆரோட அசத்தலான நடிப்பில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன். ரிலீஸ் ஆன சமயத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 காட்சிகள் மேலே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி ரசிகர்களை திக்குமுக்காட வச்ச திரைப்படம் தான் எம்ஜிஆரோட அசத்தலான நடிப்பில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன். அது மட்டும் இல்லாமல் பல தேட்டரில் 100 நாட்களும் சின்ன சின்ன கிராமங்களில் கூட 100 நாட்கள் மேலே ஓடி வசூலில் புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் மாட்டுக்கார வேலன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலேயே ரொம்ப முக்கியமான திரைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம். எம்ஜிஆர் இயக்கி, எம்ஜிஆர் தயாரித்து, எம்ஜிஆர் இரட்டை வேடங்கள் நடித்து பல நாட்கள் டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான உலகம் சுற்றும் வாலிபன். தமிழ் சினிமாவில் அது வரைக்கும் வந்த மொத்த வசூலையும் முறியடிக்கப்பட்டு பல மாதங்களாக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி வசூலில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். ரிலீஸ் ஆன நேரத்தில் மட்டும் இல்லை, பல தடவை செகண்ட் ரிலீஸ்லையும் சரி, இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி வசூலை வாரி குவிச்சுன்னு தான் இருக்குது.
நாயோட திறமை இவன் பார்க்கட்டும், என்னோட திறமை நீ பாரு.
அடுத்து டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் இயக்கத்தில் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த உரிமை குரல். அதாவது வறட்சி காலகட்டத்திலையும் HOUSEFULL ஆகி வசூலை வாரி குவிச்ச திரைப்படம் தான் உரிமை குரல். குறிப்பாக சொல்லணும்னா நெல்லை லக்ஷ்மியில் 175 நாட்கள் ஓடிய ஒரே திரைப்படம் தான் உரிமை குரல். இந்த சாதனையை இது வரைக்கும் எந்த படமும் முறியடிக்கவே இல்லை.
என் ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணில் தான் கலக்கும், என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும்.
அடுத்து டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கலந்த துப்பறியும் திரைப்படமான இதயக்கனி.
ஆடை மாறலாம், ஆள் மாறக்கூடாது.
சின்ன சின்ன ஊரில் மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய நகரங்கள்லையும் HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட திரைப்படம் தான் இதயக்கனி. குறிப்பாக சொல்லணும்னா சென்னை சத்யம் தேட்டரில் முதல் முதல் HOUSEFULL போர்டு மாட்டப்பட்ட திரைப்படமே எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த இதயக்கனி.
அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப். தோட்டாவுக்கு டாடா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகும்போது டிக்கெட் கிடைக்காம ஹவுஸ்ஃபுல்லான ஒரு சில திரைப்படங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீங்கள் எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகும்போதோ அல்லது செகண்ட் ரிலீஸ்லையோ டிக்கெட் கிடைக்காம HOUSEFULL ஆன படங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.